வணக்கம், நான் சேலம்ல இருந்து அஹ், தனிஷ்கோட ஏரியா பிசினஸ் மேனேஜர் கோவிந்தராஜன் பேசுறேன். ஸோ இந்த பண்டிகை காலத்தை முன்னிட்டு தனிஷ்க்ல வந்து நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுல ஒரு முக்கியமான ஆஃபர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல August twenty first October twenty first வரைக்கும் நீங்க உங்களோட நைன் கேரட்ல இருந்து கேரட் வரைக்கும் எந்த வித பழைய கோல்டா இருந்தாலும் அதை நம்ம ஸ்டோருக்கு கொண்டு வந்து நீங்க ஜீரோ பர்சன்ட் கழிவு, அதாவது ஜீரோ பர்சன்ட் வேஸ்டேஜ், அஞ்சு பர்சன்ட் உங்களோட அட்வான்ஸ் பே பண்ணி நீங்க இன்னையோட தங்க விலையை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதனால நீங்க என்னைக்கு வந்து வாங்குறீங்களோ அன்னைக்கு விலை ஏறி இருந்தாலும் நீங்க இந்த கம்மியான ரேட்ல எடுத்துக்கலாம். அன்னைக்கு விலை குறைஞ்சிருந்தா இந்த ரெண்டு விலையில எது ரேட் கம்மியா இருக்கோ அதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க நகைகளை வாங்கிக்கலாம். ஸோ இந்த மூணு ஆஃபரையும் நீங்க சேர்த்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நம்ம தனிஷ்க் சீலநாயக்கம்பட்டி ஸ்டோர்ல போயிட்டு இருக்கு. சீலநாயக்கம்பட்டி ஸ்டோர்ல இருந்து நாங்க இது பேசிட்டு இருக்கோம். பட் தனிஷ்க் எந்த ஒரு தனிஷ்க் ஸ்டோரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்க பண்ணிக்கலாம். இதை நீங்க ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட பழைய தங்கம் நீங்க யூஸ் பண்ற நகைகளை பாலிஷிங் ஆர் சர்வீஸ் எது பண்ணணும்னாலும் அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நீங்க தனிஷ்க் ஸ்டோருக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். Thank you.